கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அருமை சகோதரமே, இன்று நாம் அனைவரும் தவக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறில் இருக்கின்றோம். இன்றைய வாசகங்களின் வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் கடவுள் இரக்கமும் கண்டிப்பும் உடையவர் என்கின்ற தலைப்பை தியானிக்க அழைக்கின்றார். ஜான் என்கின்ற இளைஞன் தன்னுடைய 20வது வயதில் தன்னுடைய சகோதரனுடைய அறைக்கு சென்று அவனுக்கே தெரியாமல் அவனுடைய செயினை திருடிக்கொண்டு வருகின்றான். நாட்கள் செல்லுகின்றன, மாதங்களும் வருடங்களும் செல்லுகின்றன. ஆனால் இந்த ஜானுடைய மனதில் மகிழ்ச்சி இல்லை. அவனுடைய மனதில் கவலைதான் அதிகமாக இருந்தன, குழப்பமும் அதிகமாக இருந்தது, மனதிலே அமைதியற்ற நிலை இருந்தது. ஆனால் சிறிது காலத்திற்கு பிறகு படுக்கையில் நோயுற்றிருந்த தன்னுடைய தந்தையிடத்திலே தன்னுடைய தவறை அவன் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு கடிதத்தில் அவன் செய்த தவற்றை அவன் எழுதி தந்தையுடைய அருகாமையில் வைத்துவிட்டு அவன் வெளியே வருகின்றான். தந்தை அந்த கடிதத்தை எடுத்து பார்த்த பிறகு தன்னுடைய மகன் செய்த செயலை பார்த்து அவர் பூரிப்படைகின்றார். அதாவது அவன் என்னதான் ஒரு திருட்டு தொழிலை செய்திருந்தாலும் அதை தன்னிடத்திலே ஒத்துக்கொண்டான் என்கின்ற மகிழ்ச்சியில் அவனை மீண்டும் அழைத்து அவனை கட்டி அணைத்து கண்ணீர் விட்டு அவனுக்கு தன்னுடைய இரக்க குணத்தை அவர் காண்பித்தார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு சாதாரண தந்தையே தன் மகன் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு அவன் செய்த தவற்றை மன்னித்தார் என்று சொன்னால், விண்ணையும் மண்ணையும் படைத்து சர்வ வல்லமையும் மிக்க கடவுளுக்கு எதிராக நாம் செய்த குற்றங்களையும், நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு எதிராக நாம் செய்த குற்றங்களையும் பாவங்களையும் கடவுள் மன்னிக்கக்கூடியவராக இருக்கின்றார். நம்மிடத்திலே அவர் தன்னுடைய இரக்க குணத்தை அவர் காண்பிப்பவராக இருக்கின்றார். இன்றைய தலைப்பு கடவுள் இரக்கமும் கண்டிப்பும் உடையவர். கடவுள் எப்படி இரக்கமும் கண்டிப்பும் உடையவராக இருக்க முடியும் என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், இணைச்சட்டம் 4:31 வசனத்திலே, உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இரக்கம் மிகு இறைவன், அவர் உங்களை கைவிட மாட்டார், அழிக்கவும் மாட்டார் என்கின்ற இறை வார்த்தையின் வழியாக கடவுள் எப்படி இரக்கம் உள்ளவர் என்பதை நம்மால் உணர முடிகின்றது. மேலும் விடுதலை பயணம் 34வது அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். ஆண்டவர் இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்கு உரியவர், என்கின்ற இந்த வசனத்தின் வழியாக இறைவன் எப்படி இரக்கமுள்ளவர் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இவற்றின் அடிப்படையில்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அதாவது மோசே தன்னுடைய மாமனாராகிய இத்திரோவின் ஆட்டு மந்தையை அவர் மேய்த்து கொண்டிருந்தார். அப்படி அந்த ஆட்டு மந்தையை மேய்த்து கொண்டிருந்த மோசேவை கடவுள் தேர்ந்தெடுத்து அவரை தன்னுடைய பணிக்காக அவர் நியமித்துக் கொள்கின்றார். அதாவது எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ராயல் மக்களை விடுவிக்கக்கூடிய பணியை அவரிடத்திலே அவர் ஒப்படைக்கின்றார். என்னதான் மக்கள் கடவுளுக்கு எதிராகவும் கடவுளுடைய திருச்சட்டத்திற்கு எதிராகவும் துரோகங்களும் பாவங்களும் செய்திருந்தாலும் கடவுள் அவர்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு அவர்களை அடிமதனத்திலிருந்து அவர் மீட்டு பாலும் தேனும் வழிந்தோடக்கூடிய அந்த கானான் தேசத்திற்கு அவர்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இதன் வழியாக கடவுள் எப்படி இரக்கம் உள்ளவர் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அதே வேளையில் கண்டிப்பும் உள்ளவர் என்பதை புனித பவுல் அடியார் கொரிந்து நகர் மக்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து கூறுகின்றார். காரணம், இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு அவர்கள் பாலைநிலத்தை கடந்து ப்ராமிஸ்ட், அதாவது ஆசீர்வாதமிக்க கானான் நாட்டிற்கு அவர்கள் செல்லுகின்ற பொழுது வழியில் அவர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். ஆனால் அவர்களுள் சிலர் கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தனர். இதைத்தான் பவுல் அடியார் நமக்கு கூறுகின்றார். உங்களுடைய முன்னோர்கள் செய்த அதே குற்றங்களையும் பாவங்களையும் நீங்களும் செய்யாதீர்கள் என்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் அன்பு கட்டளையாக பிறப்பிக்கின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இதன் வழியாக அவர் நமக்கு எச்சரிக்கையையும் கொடுக்கின்றார். நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம். அதாவது திராட்சை தோட்டத்திலே அத்திமரம் ஒன்று இருக்கின்றது. அது எந்த விதமான பலனையும் கொடுக்காமல் இருக்கின்றது. அந்த மரத்தை தேடி அவருடைய முதலாளி வருகின்ற பொழுது தொழிலாளி அவரிடத்திலே கூறுகின்றார், இது இந்த நாள் வரை எந்த விதமான கனியையும் கொடுக்கவில்லை, அதனால் இதை நாம் வெட்டி வீழ்த்தலாம் என்று முதலாளி கூறுகின்ற பொழுது தொழிலாளி கூறுகின்றார், ஐயா, இந்த வருடம் இதை நான் பண்படுத்தி இதற்கு நான் உரமிடுவேன், அடுத்த வருடம் இது கனி கொடுத்தால் நாம் இதை வைத்துக் கொள்ளலாம், இது கனி கொடுக்கவில்லை என்று சொன்னால் இதை வெட்டி வீழ்த்தலாம் என்று கூறுகின்றார். இங்கு கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம்.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3 இறைவார்த்தை 9 நாம் வாசிக்கின்றோம். நற்கனி தரா மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்திலே நல்லதொரு மரங்களாக விதைகளாக ஊனப்பட்டிருக்கின்றோம். ஆனால் நாம் எப்படிப்பட்ட கனிகளை இந்த உலகில் உள்ள மக்களுக்கும் கடவுளுக்கும் கொடுப்பவர்களாக இருக்கின்றோம்? அப்படி நாம் நல்ல கனிகளை இயலாமல் இருக்கின்ற பொழுது கடவுள் நம்மை உதாசனப்படுத்துகின்றார். நல்ல கனிகளை நாம் கடவுளுக்கு கொடுக்கின்ற பொழுது கடவுள் நம்மை மென்மேலும் அபரிமிதமாக ஆசீர்வதிக்கின்றார். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 15 இறைவார்த்தை 16 நாம் வாசிக்கின்றோம். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லி கடவுள் நம் ஒவ்வொருவரையும் உயர்த்தி பேசுகின்றார். ஆக நாம் அனைவரும் நற்கனிகள் கொடுக்கக்கூடிய நல்ல மரங்களாக, நல்ல செடிகளாக, நல்ல கொடிகளாக இந்த மண்ணுலகிலே இருக்கின்றோம். ஆனால் நாம் எப்படிப்பட்ட கனிகளை கொடுப்பவர்களாக இருக்கின்றோம்? இந்த உவமையில் வரக்கூடிய தொழிலாளர் கூறுகின்றார், ஐயா, இந்த வருடம் இதை விட்டு வையும், நான் இதை சுத்தியும் கொத்தி எருவை போடுவேன் என்று கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, நாம் கூட இந்த 40 நாளிலே கடவுளுடைய வல்லமையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இறை வார்த்தை, நம்முடைய தியானம், நம்முடைய தவ முயற்சி, நம்முடைய தான வாழ்க்கை, இவை அனைத்தும் இந்த மரத்தின் கீழ் போடப்பட்டுள்ள எருவை போன்றதாக இருக்கின்றது. இந்த உரங்களை பெற்றுக்கொண்ட நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில கடவுளுடைய இந்த திருவிவிலியத்தில் குறிக்கப்பட்டுள்ள நற்பண்புகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே இந்த 40 நாளையில் நாம் எடுக்கக்கூடிய தவ முயற்சிகள், வாசிக்கின்ற இறைவார்த்தைகள், செல்லுகின்ற திரு யாத்திரைகள், இவை அனைத்தும் நல்ல உரங்களாக இருந்து நாம் அனைவரும் நல்ல கிறிஸ்தவர்களாக, நல்ல கிறிஸ்தவனாக வாழ அழைப்பு விடுக்கின்றது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்திலே சற்று சிந்தித்து பார்ப்போம். தவக்காலமும் வசந்த காலமும் ஒன்றாக வருகின்றது. அதாவது தவக்காலத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இந்த வசந்த காலம், அதாவது இலைகள் அனைத்தும் உதிர்ந்து புதிய இலைகள் துளிர்த்தெழும். அதுபோன்று நாமும் நம்முடைய பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு புதியதொரு வாழ்க்கையை புதிய மனநிலையோடு புதிய நல்ல பக்குவமான மனநிலையோடு நாம் நம்முடைய வாழ்க்கை வாழ இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நாம் நம்முடைய பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு கடவுளுக்கு எதிராகவும் பிறருக்கு எதிராகவும் நாம் செய்த எல்லா குற்றங்களையும் நாம் கடவுளிடத்திலே அர்ப்பணித்துவிட்டு நாம் அனைவரும் புதிய மனம் கொண்டவர்களாக, புதிய கனிகளை கொடுக்கக்கூடியவர்களாக, வல்லமை மிக்க நல்ல பிள்ளைகளாக வாழ தொடர்ந்து இந்த நவநாட்களிலே, இந்த தவ காலத்திலே நாம் இறைவனுடைய சிறப்பு ஆசிரியருக்காக கெஞ்சி மன்றாடுவோம். நாம் பெறுகின்ற இந்த உரங்கள், அதாவது இயேசுவினுடைய இறை வார்த்தை, தியானம், தவ முயற்சிகள், இவை அனைத்தும் வருகின்ற நாட்களிலே நாம் பயன் தரக்கூடிய நல்ல கனிகளாக அது வெளிக்கொணர வேண்டும். அது அன்பாக இருக்கட்டும், நல்ல புரிதலாக இருக்கட்டும், இரக்கம் குணம் கொண்டவர்களாக இருக்கட்டும், அல்லது பாசத்தை வெளிக்கொணர்வர்களாக இருக்கட்டும், அன்பு செய்யக்கூடிய மனநிலையில் வளரக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஒருவரை ஒருவர் மன்னிக்கக்கூடிய மனநிலையில் வளரக்கூடியதாக இருக்கட்டும், விட்டு கொடுப்பதாக இருக்கட்டும், இப்படி போன்ற நல்ல கனிகளை கொடுத்து வாழுகின்ற பொழுது இரக்கமுள்ள நம்முடைய தந்தை நம் ஒவ்வொருவரையும் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். இப்படி அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையை அவர் செம்மைப்படுத்துவார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய கண்டிப்பையும் நாம் நல்ல முறையில பெற்று தியானித்து வாழ ஆசீர்வாதத்தை தேடி இந்த நவநாட்களிலே அவரிடத்திலே நாம் அதிகமாக வர தொடர்ந்து ஜெபிப்போம். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.